8th Tamil இயல் 1 தமிழ் வரிவடிவ வளர்ச்சி book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ் எழுத்துக்கள் இப்பொழுதுள்ள நிலையான வடிவத்தை பெற அச்சுக்கலை காரணமாக அமைந்தது. வளைந்த கோடுகளால் அமைந்த மிகப்பெரிய தமிழ் எழுத்து வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது. தமிழ் எழுத்தின் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். கோடிட்ட இடத்தை நிரப்புக. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். குருவினா 1. ஓவிய எழுத்து என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 8இல். பக்க எண் 8இல் மூணாவது பேரால தொடக்க காலத்தில் அதில் ஆரம்பித்து ஓவிய எழுத்து என்பர். இதுவரையும் குருவினா 1ற்கான விடை. ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 8இல் இருக்கு. நாலாவது பேரால ஒவ்வொரு வடிவமும் அதில் ஆரம்பித்து ஒலி எழுத்து வடிவ நிலை என்பர். அதுவரையும் குருவினா 2ற்கான விடை. குருவினா 3. ஓலைச்சுவடுகளில் நேர்கோட்டு புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம். இதற்கான விடை பக்க எண் 10இல் இருக்குது. பக்க எண் 10இல் ஃபர்ஸ்ட் பேரால ரெண்டாவது லைனில் ஓலைச்சுவடுகள் அதில் ஆரம்பித்து குறுக்கு கோடுகள் இடப்பட்டன. அதுவரையும் குருவினா 3ற்கான விடை. குருவினா 4. வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்துச் சீர்திருத்தங்களை எவையேனும் இரண்டினை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 11இல் இருக்குது. பக்க எண் 11இல் செகண்ட் வீரமாமுனிவரின் எழுத்துச் சீர்திருத்தம் அந்த பாக்ஸில் உள்ளது எழுதிக்கிடுங்க. சிறுவினா 1. எழுத்துச் சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. ஓலைச்சுவடுகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளிகள் பெறும் எழுத்துக்கள் எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளி இடாமல் எழுதினர். ஓலைச்சுவடிகளில் நிறுத்தற்குறிகளும் பத்தி பிரித்தலும் கிடையாது. புள்ளி இடப்பட்டு எழுத வேண்டிய எழுத்துக்கள் புள்ளிகள் இல்லாமல் எழுதப்படும் போது அவற்றின் இடம் நோக்கி மெய்யா, உயிர்மெய்யா, குறிலா, நெடிலா என உணர வேண்டிய நிலை இருந்தது. இதனால் படிப்பவர்கள் பெரிதும் இடறினர். எனவே எழுத்துச் சீர்திருத்தம் வேண்டியதாயிற்று. சிறுவினா 2. தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவமாற்றங்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 10இல் இருக்குது. பக்க எண் 10இல் உருவமாற்றம் இந்த ஹெட்டிங் கீழே நெடிலை குறிக்க அதில் ஆரம்பித்து வழக்கொழிந்து விட்டது. அதுவரையும் சிறுவினா 2ற்கான விடை. நெடுவினா எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 8, 9, 11இல் இருக்குது. பக்க எண் 8இல் முன்னுரைன்னு போட்டு ஃபர்ஸ்ட் பேரால மனிதன் தோன்றி அதில் ஆரம்பித்து பயன்படுத்தினான் வரையும், அப்புறம் ஒலிகள் மூலம் அதில் ஆரம்பித்து கற்றுக்கொண்டான் வரையும், அடுத்தது காலப்போக்கில் ஆரம்பித்து உருவானது வரையும், அடுத்தது வரி வடிவத்தின் தொடக்க நிலைன்னு ஹெட்டிங் லைன் போட்டு மனிதன் அதில் ஆரம்பித்து தொடக்க நிலை ஆகும் அது வரையும், அடுத்தது ஒளி ஓவிய எழுத்து ஹெட்டிங் போட்டு ஹெட்டிங் லைன் போட்டு தொடக்க காலத்தில் அதில் ஆரம்பித்து ஓவிய எழுத்து என்பர் வரையும், அடுத்தது ஒலி எழுத்து நிலைன்னு ஹெட்டிங் லைன் போட்டு ஒவ்வொரு வடிவமும் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் கருதப்படுகின்றன வரையும், அடுத்தது தமிழ் எழுத்துக்கள்னு ஹெட்டிங் லைன் போட்டு காலந்தோறும் ஆரம்பித்து பெற்றுள்ளன வரையும், அடுத்தது முடிவுரைன்னு ஹெட்டிங் லைன் போட்டு பழங்காலத்தில் ஆரம்பித்து எழுதினர் வரையும், அதே முடிவுரை ஹெட்டிங் கீழே காலந்தோறும்னு ஆரம்பித்து ஆகி இருக்கிறது வரையும். இதுவரை நெடுவினா 1ற்கான விடை. அடுத்தது சிந்தனை வினா. தற்காலத்தில் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய பணிகளாக நீங்கள் கருதுவனை எழுதுக.
பள்ளிகளில் தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்க வேண்டும். பிற மொழிகளையும் அறிந்து கொள்ளுதல் நன்மை பயக்கும் என்பதால் அவற்றை கூடுதலாக கற்க வழிவகை செய்யலாம். தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். கன்னித் தமிழை கணினித் தமிழில் ஏற்றி உலகெங்கும் பரப்ப வேண்டும். புதியதாக கண்டறியப்பட்ட அறிவியல் சாதனங்களுக்கும் பிற துறைகளில் கண்டறியப்படும் சொற்களுக்கும் கலைச்சொற்களை கண்டறிய வேண்டும். பிற மொழியில் உள்ள நூல்களை தமிழில் எளிமையான முறையில் மொழிபெயர்க்க வேண்டும். சிறந்த தமிழ் நூல்கள் நிறைந்த இலவச நூலகங்களை நாடெங்கிலும் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு துறைக்கும் எளிமையாக தமிழ் நூல்கள் வெளியிடப்பட வேண்டும். நன்றி. Please subscribe my channel.